பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி வந்து சின்னதாக ஒரு சமையல். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் சேர்த்து பொரியல். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் தனியாக செய்வோம், கத்திரிக்காய் பொ வந்து தனியாக செய்வோம். இது என்ன ரெண்டும் சேர்ந்து செய்கிறாங்களேன்னு நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையா, நான் வந்து ஒரு வீடியோவில் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டேன், இது ரெண்டும் சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா கத் உருளைக்கிழங்கு சீக்கிரம் வெந்துடும், கத்திரிக்காய் வேக நேரம் ஆகும். ஆனால் அதில் அந்த அவர் செய்தவர் சொன்ன வேறு யாரும் இல்லை, திரு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தான். அவர் வந்து அரிசி பருப்பு சாதத்துக்கு மேட்சிங்காக இதை செஞ்சார். நான் வந்து வேறு சாப்பாட்டுக்கு இதை செய்கிறேன். நான் ரெண்டும் தனித்தனியாக பொரியல் செய்வேன், ரெண்டுமே பிடிக்கும். இதில் வந்து அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே அந்த கத்தரிக்காய் வந்து நல்லா தோலும் சதையும் தனித்தனியாக பிரிஞ்சு அவ்வளோ ருசியாக இருக்குன்னு சொன்னார். அப்போவே எனக்கு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும். அதனால் வந்து எனக்கு அது சரியாக ஞாபகம் இல்லை. எப்படியோ நானாகவே ஒரு இது பண்ணி செய்ய போகிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து சட்டி காய வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றலைன்னா அது தேவையான பொருட்களை பார்த்துருவோமா. வெங்காயம் ஒரு சி பெ பெரிய வெங்காயத்துலேயே ஒரு சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நாலு ரெண்டு பட் பட்டவத்தல் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூடு கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்க்குறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் எண்ணெய், கருவேப்பிலை, உப்பு. அப்புறம் வந்து நான் எப்போவுமே பொரியல்களுக்கு சாம்பார் பொடி தான் சேர்ப்பேன். அது சாம்பார் பொடி கொஞ்சம் இன்றைக்கி வித்தியாசமாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்குதான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு கரம் மசாலா, அப்புறம் மிளகு சீரக பொடி, அப்புறம் இன்னைக்கு தேவையானது வந்து கடுகு உளுந்து தான் தேவை, அவ்வளவுதான். இப்போ நான் வந்து சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். எண்ணெய் கொஞ்சம் பரவாயில்லாமல் தாராளமாக ஊற்றலாம், ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து ஒட்டாமல் இருக்கும், அப்போ தான் சட்டியில் ஒட்டாமல் இருக்கும். கடுகு உளுந்து போட்டுட்டேன் நான். கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சிருச்சு நல்லா. இப்போ வந்து இந்த வத்தல் வத்தலும் சீக்கிரம் வறுபட்டுரும். அதோட இந்த வெங்காயம் இந்த வெங்காயத்தோட இடித்த வெள்ளைப்பூடு, இதெல்லாமே ரொம்ப செவக்க வதங்கணும்னு இல்லை, ஏன்னா உருளைக்கிழங்கு போடுவோம், அதுக்கு ரொ கொஞ்சம் நேரம் நான் எடுக்கும் இப்போ வேகிறதுக்கு. அதனால இது ரொம்ப செவக்க வேணாம், லேசாக வெந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வெந்ததும் நம்ம காயை போட்டுடலாம், காய்கறி போட்டுடலாம். வெங்காயம் வந்து வதங்கினது போதும். நம்ம வந்து இப்போ கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் ஏற்கனவே ஒரு அலசு அலசி அப்புறம் திரும்பவும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதை இப்போ அள்ளி போட்டுடலாம். நடுவில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வைக்கலாம், ஏன்னா அப்போ தான் வேகும். இதில் வந்து இப்போ இந்த ஈரம் இருக்கும்போதே நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்போட ஈரம் இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் மூடி வச்சுட்டு அப்புறம் திரும்ப மறுபடி கொஞ்சம் திறந்து கிளறி விட்டு அதோட பதம் பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து விடலாம். அது வரைக்கும் மூடி வைப்போம். இப்போ ஒரு தரம் இதை திறந்து உருளைக்கிழங்க பார்ப்போம். கண்டிப்பாக வெந்திருக்காது, கல் மாதிரி இருக்கு பாருங்க. ஆனால் அதே கத்திரிக்காயை பார்த்தோன்னா அப்படி பிஞ்சு வருது பாருங்க. இப்போ வந்து ஒட்ட ஆரம்பிக்குது. இவ்வளோ நேரம் ஒட்டலை, ஆனால் இப்போ வந்து சட்டியில் ஒட்ட ஆரம்பிக்குது. இப்படி ஒட்ட ஆரம்பிக்கும்போது நம்ம வந்து பக்கத்தில் இருந்து அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நான் வந்து அங்கே கட்டில் போய் உட்காந்தேன்னா கதை கந்தலாயிரும். சரி, இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக விடும். இப்போ வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றி இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு சில கிழங்குகள் வந்து இந்த மாதிரி வெந்திருக்குது, தண்ணியெல்லாம் தெளிக்காமலே வெந்திருக்கு. சூடு ஒரு சிலது வந்து இப்படி இருக்குது. அதனால் கொஞ்சம் நம்ம நான் இப்போ வந்து தண்ணி தெளிக்க போகிறேன். சும்மா ஒரு இந்த இவ்வளோ தண்ணி, அவ்வளோதான். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வே வேகல் வேக ஆரம்பிச்சிருச்சுன்னா, வெந்து கொடுத்துருச்சுனாக்கா கண்டிப்பாக ஒட்டும் சட்டியில். அதனால் பக்கத்தில் நின்று நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். உப்பு போட்டோம் முதல்லையே. இப்போ வந்து நம்ம தெளித்த தண்ணியெல்லாம் கூட வற்றி எண்ணெயெல்லாம் கூட கொஞ்சம் நல்லா இழுத்துருச்சு. இப்போ பார்க்கலாமா? பெரிய கிழங்கு கூட கொஞ்சம் வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் இல்லை, நல்லாவே வெந்திருக்கு. வேகாமல் மசாலாவை போட்டுறக்கூடாது. கிழங்கெல்லாம் நல்லா வெந்ததுனால சட்டியில் ரொம்ப ஒட்டுது. அதனால் ஒட்ட விடாமல் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுட்டு மசாலாவை போட்டுறலாம். இப்போ நான் இதில் வந்து மசாலா போட்டிருக்கேன். அதாவது சாம்பார் பொடி தான் போடுவேன் நான் எப்போவும், எதுக்குமே எந்த பொரியலுக்கும் அது போட்டிருக்கிறேன். சாம்பார் பொடியில் பெருங்காயம் நிறைய நல்லா தூக்கலாக இருக்குது, அதனால் தேவையில்லை தனியாலாம் பெருங்காய பொடி. அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா. மசாலா வந்து சாம்பார் மசாலா தேவைப்பட்டால் கூட இன்னும் போட்டுக்கலாம். இது கை பிடிச்சி தான் வதக்கணும். மசாலாவும் நல்லா ஒட்டிருச்சு, வாசனை போயிருச்சு. இந்த நேரத்தில் வந்து கொஞ்சமாக மிளகு சீரகத்தூள், சின்ன சீரகம், அவ்வளோதான். அளவும் குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா வெந்த உடனே. அவ்வளோதான். அது மிளகு சீரகத்தூள் போட்ட உடனே நம்ம வந்து ஸ்டவ்வை எரிய விடக்கூடாது, ஆஃப் பண்ணிடணும். அப்புறம் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சைடிஷ்ஷை வந்து அந்த வீடியோவில் செய்தது வந்து அரிசி பருப்பு சாதம் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் வந்து நான் வேறு ஒரு சாப்பாட்டுக்காக தான் இதை செஞ்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் அப்படியே துவண்டு போய் தோல் தனியாகவும் இது சதை தனியாகவும் இருக்குது. சூடு என்னால் எடுக்கவே முடியல. கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. சரி, இப்போ இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த லெமன் சாதத்துக்கான சைடிஷ் இதுக்காக தான் நான் இன்றைக்கி இதை செஞ்சேன். இதுக்கு சூப்பராகவே இருக்கும். இது வந்து வீடியோவில் நான் பார்த்தது வந்து பருப்பு அரிசி பருப்பு சாதத்துக்கு, அது பயங்கர ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு அரிசி பருப்பு சாதத்துக்கு. அது ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணுன்னு இருக்கேன். இது இந்த லெமன் சாதமும் இந்த உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் வறுவலும் இன்னைக்கு மத்தியான லஞ்சுக்கு எங்களுக்கு. இந்த உருளைக்கிழங்கை மட்டும் இதையும் கொஞ்சம் எடுத்து அதோட இந்த கத்திரிக்காயை பார்த்திங்கன்னா அப்படி பிஞ்சு பிஞ்சு போச்சு. இது சாப்பிட்டு பார்த்தோம்னா செம்ம காம்பினேஷனாக இருக்கு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்ச ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து அடுத்த வீடியோலையும் உங்களை பார்க்க ஆவலாக இருக்கிறதுனால பெல் பட்டன் கிளிக்கிருங்க, லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கமும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.